ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். இது கூடவே உங்கள் வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலி, பல்லி, கரப்பான் பூச்சி எல்லாம் ஒரே நாளில் வீட்டை விட்டு ஓட செய்யலாங்க. அது எப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா எடுத்துருக்கேங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகெல்லாம் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி கவரில் போட்டு நம்ம பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணிக்கும் போது என்ன ஆகும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பச்சை மிளகா பழுத்தும் போயிடும், கெட்டு போயிருங்க. அந்த மாதிரி கெட்டு போகாமல் பழுத்து போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா எடுத்துகிட்டு அதோட காம்பை நீங்கள் நீக்கிக்கோங்க. பச்சை மிளகா காம்பு இருந்துச்சுன்னா சீக்கிரமாக பழுக்கவும் செஞ்சிடும். அது மட்டுமே இல்லாமல் கெட்டுமே போயிருங்க. அதுக்கு நீங்கள் பச்சை மிளகா காம்பை நீங்கள் நீக்கிடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுன்னு எடுத்துக்கோங்க. பிளேட்டுக்குள்ளே இந்த பச்சை மிளகா போல் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இல்லையா? குறைஞ்சபட்சம் ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. பச்சை மிளகா சைடில் தள்ளிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பாக்ஸில் பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் மட்டும் மஞ்சள் தூள் பாக்ஸு கூட நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அந்த மஞ்சள் தூள் பாக்ஸு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா நீங்கள் ஆட்டி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துட்டு நல்லா இது போல் நல்லா குலுக்கி விட்டால் போதுங்க. அந்த மஞ்சள் தூள் எல்லாம் பச்சை மிளகா மேலே நல்லா பட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் பச்சை மிளகா நல்லா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்துருக்கேங்க. நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டாக இருக்கும்போது நாலு கிலோ அஞ்சு கிலோ நம்ம வெங்காயம் வாங்கிப்போம் இல்லையா? அந்த மாதிரி வெங்காயம் வாங்கி போது நாளாக நாளாக ஒவ்வொரு வெங்காயமும் கெட்டு போயிடும். அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் நீங்கள் வாங்கிட்டு வர வெங்காயத்து மேலே லைட்டாக நீங்கள் கை வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மேலால் அந்த வெங்காயத்தூள் வருங்க, அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை சைடில் வச்சுட்டு பேப்பர் இல்லைனா நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நியூஸ் பேப்பர் எடுத்துருக்கேங்க. எந்த இடத்துல நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல நீங்கள் நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுக்கணுங்க. கொஞ்சம் காத்தோட்டமான பகுதியில் வெங்காயத்தை நீங்கள் வச்சுக்கணுங்க. இப்போ நான் ஒவ்வொரு வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேங்க.
ஒவ்வொரு வெங்காயம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் இது மேலால் நல்லா நீங்கள் பலாசனாக இருக்க மாதிரி வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கணும். ஒன்று போல் ஒன்று போல் வெங்காயத்தை நீங்கள் சேர்க்காம இது போல் ஒவ்வொரு வெங்காயமாக நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கெட்டு போன வெங்காயத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல வெங்காயத்தோட கெட்டு போன வெங்காயத்தை சேர்த்திங்கன்னா நல்ல வெங்காயமும் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேப்பர் எடுத்து நல்லா கசக்கிட்டு இந்த வெங்காயத்தை உள்ளுக்குள்ளே அங்கங்கே நீங்கள் போட்டு வச்சுக்கணுங்க. இது போல் நீங்கள் போட்டு வச்ச பின்னாடி இன்னொரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை நீங்கள் தலை திருப்பி வைக்கணுங்க. ஏன்னா அந்த வெங்காயத்தோட மேல் பாகம் ஈரமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் இந்த வெங்காயத்தை ஃபுல்லாக நீங்கள் தலை திருப்பி வச்சுக்கணுங்க. இது போல் நீங்கள் பண்ணாலே போதுங்க. மூணு மாதம் ஆனாலுமே இந்த வெங்காயம் கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் எடுத்துருக்கேங்க. இந்த பாட்டிலை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பாட்டில் இருக்குல்ல, இது மேலே இருக்கிற கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணுங்க. இந்த கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடணுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இந்த பாட்டில் அப்படியே இருக்கட்டும். ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பழைய கத்தி எடுத்துகிட்டு கேஸில் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த பாட்டில் மேலே நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் பெரிய பெரிய ஓட்டையை நீங்கள் போட்டு விட்டுக்கணுங்க. இது எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் வைக்கிறதுக்காக தாங்க. ஸ்பூன் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கான்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெரிய ஓட்டையை நீங்கள் போட்டு விட்டுக்கணுங்க. இந்த பாட்டில் ஃபுல்லாகவே நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை ஓட்டை வேணாலும் நீங்கள் போட்டு விட்டுக்கலாங்க. ஓட்டை போடும்போது கொஞ்சம் தள்ளி தள்ளி மட்டும் நீங்கள் ஓட்டை போட்டு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கத்தியை நம்ம சைடில் வச்சுட்டு ஒவ்வொரு ஸ்பூனாக நீங்கள் எங்கெங்கே நீங்கள் ஓட்டை போட்டிங்களோ அந்த இடங்கள நீங்கள் வச்சு விட்டுருங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பேஸும் சேவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொலுசு எடுத்துருக்குங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணாத கொலுசாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கொஞ்ச நாள் ஆனாலே கொலுசு கலர் ஒரு மாதிரி மாறி போயிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி கொலுசு கலர் மாறி போயிட்டு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறவங்களும் புது கொலுசுன்னு சொல்லி கேட்பாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இதை க்ளீன் பண்ண ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் போதுமானதுங்க. ஒரு பிளேட் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளேட்டுக்குள்ளே இந்த கொலுசை நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. இந்த கொலுசை நீங்கள் பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பழைய ப்ரஷ் நீங்கள் எடுத்துக்கோங்க. பழைய ப்ரஷ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நீங்கள் தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பேஸ்ட் டிப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கொலுசு மேலே நீங்கள் நல்லா தேய்ச்சி கொடுக்கணுங்க. அந்த கொலுசு மேலே முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. இந்த கொலுசு பார்த்தா புது கொலுசு தாங்க. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருந்தனால ஒரு மாதிரி மஞ்சள் கரையாக மாறி போயிடுச்சு. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
இப்போ நம்ம ஒரு கொலுசு ஃபுல்லாக நல்லா முன்னாடி பின்னாடி நல்லா தேய்ச்சி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள். அந்தளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு இருக்குங்க. பார்க்குறவங்களும் புதுசான்னு கேட்பாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிறதும் ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணதுமே அதே போல் க்ளீன் பண்ணாத கொலுசும் நீங்களே பாருங்கள், உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ நம்ம இந்த ரெண்டு கொலுசு வச்சுட்டு இன்னொரு கொலுசு க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அந்த கொலுசு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த கொலுசு நம்ம க்ளீன் பண்ணி முடித்த பின்னாடி இந்த பிளேட்டை சைடில் வச்சுட்டு இந்த கப்புக்குள்ளே தண்ணி இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், நீங்களுமே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு இருக்கணுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. கொலுசை நம்ம எடுத்தாச்சு. இந்த கொலுசை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்குமே இப்போ பார்க்குறதுக்குமே உங்களுக்குமே நல்லா வித்தியாசம் தெரியும். இந்த கொலுசை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போனால் ஃபங்க்ஷன் போனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டுட்டு பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தா உங்கள் வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலி, கரப்பான் பூச்சி, பல்லி எல்லாம் ஒரே நேரத்தில் ஓட செய்யலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு பிளாஸ்டிக் கப் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் கப்பில் ஒரு ரச கற்பூரம் நீங்கள் நல்லா பவுடர் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி போல் நீங்கள் டெட்டாலுமே நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது கூடவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்போர்ட் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. நான் இன்றைக்கி மூணு ரூபா பேக்கெட் கம்போர்ட்டில் பாதி அளவுக்கு மட்டும் வச்சுருந்தேன். பாதி கம்போர்ட் ஃபுல்லாக நான் சேர்த்துக்கிறேங்க. இது மூணு நீங்கள் சேர்த்து பின்னாடி பக்கத்துலேயே அடுப்பில் பார்த்தா ஒரு கொஞ்சம் போல் தண்ணி லைட்டாக நான் சூடு பண்ணிக்கணுங்க. லைட்டாக சூடு பண்ண தண்ணி இந்த கப்பு ஃபுல்லாக நீங்கள் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தா மூணு டம்ளர் போல் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். எதுக்காக நம்ம தண்ணி சூடு பண்ணி சொல்லி ஊற்றணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரசக்கருப்பு நல்லா கரைஞ்சி போயிருங்க, அதுக்காக தாங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துமே அந்த கப்பை வச்சுட்டு லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி ஒரு பாட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டில் தாங்க. அந்த பாட்டில் ஃபுல்லாக நீங்கள் ஊற்றி விட்டுக்கோங்க. தப்பி தவறி இந்த லிக்விட் உள்ளுக்குள்ளே கை வச்சிடாதீங்க. கை வச்சா ஒரு மாதிரி எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் கை வச்சிடாதீங்க. இப்போ நம்ம பாட்டில் ஃபுல்லாக லிக்விட் ஊற்றிட்டு பாட்டில் மூடல சின்ன சின்ன ஓட்டையை நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இது எந்த இடத்துல யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த இடங்களில் கரப்பான் பூச்சி, பல்லி, எலியெல்லாம் வருதோ அந்த இடங்கள நைட் தூங்க போகிறதுமே நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருணுங்க. முக்கியமாக நம்ம வீட்டு சிங்க்லாம் சாப்பாடெலாம் க்ளீன் பண்ணி முடித்தாலுமே அந்த ஓட்டைக்குள்ளே சாப்பாடெலாம் அடைச்சிருக்கும். அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்காக அந்த கரப்பான் பூச்சியெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வராமல் வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த சிங்க்கு உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம சிங்க் அடிலையும் நம்ம தெளித்து விட்டுக்கலாங்க. இது போல் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எந்த இடங்களில் கரப்பான் பூச்சி தொல்லை, பல்லி தொல்லை, எலி தொல்லை அதிகமாக இருக்கும் அந்த இடங்கள் லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்க. ஒரே நாளில் உங்கள் வீட்டை விட்டு ஓடி போயிடும். அந்தளவுக்கு சூப்பர் ரிசல்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டிப் பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.